அயனாவரம் சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பதினாறு பேர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது செய்தியாளர் சிறுமலர் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சிறுமலர், தற்போதைய விவரம் என்ன, அது குறித்து பதிவு செய்யலாம்.
அயனாவரம் சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது சென்னை அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அயனாவரத்தை சேர்ந்த பதினோரு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் பதினேழு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்களை கைது செய்து காவல்துறையினர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். தங்கள் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி கைது செய்யப்பட்ட சுரேஷ், ரவிக்குமார், அபிஷேக் உள்ளிட்ட பதினேழு பேரின் உறவினர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக காவல்துறை ஆணையர் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவு உத்தரவிட்டிருந்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சி டி செல்வம் மற்றும் ஹேமலதா அடங்கிய அமர்வு முன்பு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் பதினேழு பேருக்கு மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து தொடரப்பட்ட வழக்கில் ஒருவர் மட்டும் தன் தொடர்ந்த வழக்கை வாபஸ் பெறுவதாக தெரிவித்தார். மீதமுள்ள பதினாறு பேர் மீதான வழக்கு விசாரணை என்பது உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய சி டி செல்வம் தலைமையிலான அமர்வு குண்டர் சட்டத்தில் அவர்களை கைது செய்து காவல்துறையினர் பிறப்பித்த உத்தரவு என்பதை ரத்து செய்து, அதாவது குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து பிறப்பித்திருக்கிறார். மேலும் தனக்கு தங்களை தங்களை குண்டர் சட்டத்தில் கைது சிறையில் அடைக்க உத்தரவிட்ட காவல்துறை உத்தரவை சரியானதா என்பது தொடர்பாக அறிவுரை கழகத்தில் இவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த அறிவுரை கழகமானது காவல் காலதாமதமாக முடிவு எடுத்துள்ளதால் அதை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் இந்த பதினாறு பேர் அயனாவரம் சிறுமி பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்கில் பதினாறு பேர் மீதான குற்ற குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். பிருந்தா,
சிறுமலர், இது வேறு அமர்விற்கு மாற்றுவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆஹ் இந்த வழக்கை பொறுத்தவரை இது தொடர்பாக வேறு அமர்விற்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வேண்டுமென்றால் காவல்துறை இது தொடர்பான வழக்கை எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்று இந்த வழக்கை பொறுத்தவரை அந்த அயனாவரம் சிறுமி பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்கில் தங்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்த உத்தரவை கைது செய்யப்பட்டவர்கள் செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த ஆட்கொணர்வு மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தான் அவர்களை குண்டர் சட்டத்தில், அதாவது இவர்கள் தங்களுக்கு எதிரான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அறிவுரை கழகத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த அறிவுரை கழகம் என்பது இவர்கள் மீதான மனு தொடர்பாக முடிவெடுப்பதில் காலதாமதம் செய்துள்ளது. அறிவுரை கழகத்தின் முடிவை கருத்தில் கொண்டுதான் பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் என்பது இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனால் அவர்கள் மீதான குண்டர் சட்டம் மட்டுமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் மீதான வழக்கு என்பது மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்பதும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சாட்சி விசாரணை என்பதும் வந்து இன்னும் தொடங்க இருக்கிறது. இந்நிலையில் அவர்கள் மீதான வழக்கு விசாரணை என்பது இன்னும் முடிவடையவில்லை. அவர்கள் தற்போது வரை சிறையில் தான் இருக்கிறார். தற்போது குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யலாம். அது தொடர்பான வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டு அவர்களை ஜாமீன் ஜாமீன் வந்து விடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது இந்த வழக்கை பொறுத்தவரையில் பதினாறு பேர் மீதான குண்டர் சட்டம் என்பது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்து காவல்துறை சார்பில் வந்து மேல்முறையீடு நீதிமன்றத்தில் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அது தொடர்பாக அரசுதான் அரசு அல்லது காவல்துறை மட்டுமே வந்து முடிவெடுக்க முடிவெடுக்க வேண்டும். அல்லது மகளிர் அமைப்புகள் இந்த வழக்கில் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று மகளிர் அமைப்புகளும் பெண் வழக்கறிஞர்களும் தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக ஒரு கோரிக்கைகளை வைத்திருந்தனர். இந்நிலையில் அவர்கள் தரப்பிலும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிருந்தா.
அயனாவரம் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதினாறு பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் அதனை ரத்து செய்து உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி சிறுமலர்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News dot T V, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.